வணக்கம் தோழர்களே. கோவையில நடந்த கொடூரமான சம்பவம். பத்தொன்பது வயது மாணவி கூட்டுப்பாலியல் வல்லுறவுக்கு ஆளானது தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்தது. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்தார்கள், போராட்டம் நடத்தினார்கள், எல்லாம் நடந்தது. அந்த குற்றவாளிகளை இருபத்தி நாலு மணி நேரத்துல சுட்டு பிடிச்சிருக்கு காவல்துறை. அவர்கள் மீது குண்டாஸ் வழக்கும் போடப்பட்டிருக்கு. என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? இப்படி ஒரு செய்தி ஒரு பேர் அதிர்ச்சியை உருவாக்குச்சுங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லோரும் கண்டன குரல் எழுப்பினார்கள். இதை உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், கடுமையான தண்டனை குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில காவல்துறை உடனடியாக களத்துல இறங்குச்சு. ஏழு தனிப்படைகளை காவல்துறையில கட்டினாங்க. நூற்றுக்கணக்கான காவலர்கள் இறக்கி விடப்பட்டாங்க. நெருக்கி நூத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் இறக்கி விடப்பட்டாங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுக்கப்பட்டது. இப்ப எல்லாரும் உட்கார்ந்தா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல யார் போறா, அந்த டைமுக்கு எந்தெந்த வண்டிகள்லாம் கிராஸ் பண்ணுது, அங்க டவர் செல்போன் டவர்ல எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் கிடைச்சது, எல்லாத்தையும் தரோவா ஆய்வு பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த குற்றவாளிகளை பிடிச்சிருக்கிறாங்க. முன்னூறு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆய்வு செஞ்சதுல ஒரு ஐந்தாறு ஃபுட்டேஜுகளை அவங்க வசமா சிக்கியிருக்கிறாங்க. அதுல அந்த ஃபுட்டேஜை வச்சு அவர் என்ன பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கான்னு எடுத்து பார்த்தா ஏற்கனவே பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான். வழிப்பறி செய்வது, திருடுவது, அது குறிப்பாக வாகன திருட்டுல ஈடுபடுவது, அதுக்கப்புறம் ஒரு கொலையிலையும் அவங்களுடைய பேர் இருக்கு. இவங்க இதுக்காக தண்டனை வாங்கி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தான் அந்த பசங்க. அதுலயும் இந்த பசங்க நேத்து நம்ம நாற்பது வயசுக்கு மேலன்னு சொன்னோம் இல்லையா, ஆனா அந்த பசங்க முப்பது வயசு ஒருத்தன் ஒருத்தன் தான் முப்பது வயசுக்காரன், மத்த ரெண்டு பேரும் இருபது இருபத்தோரு வயசுக்காரங்க. நேத்து கொடுத்த பத்திரிகை செய்தி தவறானது. முப்பது வயசுக்குள்ளதான் அந்த பசங்க பூரா இருக்கிறானுங்க. ரெண்டாவது இவங்கெல்லாம் யார் அப்படின்னா கூலி தொழிலாளிகளா இருக்கிறாங்க. மரம் வெட்டுறது, மண்ணு வெட்டுறது, சுத்தம் பண்ணி கொடுக்கறது, எந்த வேலை கிடைச்சாலும் செய்யறது, இந்த வேலைகள்ல தான் அந்த கூலி தொழிலாளிகளா செஞ்சிருக்காங்க. இருகூர் என்ற இடத்துல தங்கி இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் கோவையில தான் இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் கிடைச்சிருக்கு. அப்ப ஏற்கனவே குற்றச்செயல்கள்ல ஈடுபட்ட பசங்க கூலி தொழிலா அங்கங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய முக்கியமான வேலையே வாகன திருட்டு. அன்னைக்கே ஒரு டிவிஎஸ் பிப்டி திருடிட்டு தான் அந்த பக்கம் வந்திருக்கானுங்க. அதுக்கான வழக்கு சேர்த்து பார்க்கும்போதுதான் இவனுங்க புடிவிட்டு இருக்கிறானுங்க அப்படின்றதையும் பார்க்கணும். அப்ப புடிபட்டுட்டாங்க இந்த மூணு பேரும். யாரு எந்த ஊருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப காவல்துறையினர் என்ன பண்றாங்க, நேரடியா போறாங்க. போனா ஒரு டீமை செட் பண்ணிட்டு போனா அந்த பசங்க தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆல்ரெடி சென்னைக்கு தப்பிச்சு ஓடுறதுக்கான ஒரு வேலையில இந்த பசங்க ஈடுபட்டிருக்காங்க. ஆனா சுத்து வளைச்சு அவங்கள புடிச்சிட்டாங்க. காவல்துறை புடிச்ச உடனே தப்பிக்கிறதுக்காக கையில இருந்த அருவாள் எடுத்து ஒரு காவலருடைய கையில கீழே போட்டாங்க, ஒரு காயத்தை உண்டாக்கிட்டாங்க. உடனே காவலர்கள் என்ன பண்றாங்க, சுட்டு பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு ரெண்டு கால்லையும் சூடு, ஒரு பையனுக்கு ஒரே கால்ல சுட்டு இந்த மூன்று பேரையும் தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி ஜெயில போட்டாச்சு. இந்த வழக்குல பல கேள்விகளை பொதுமக்கள் எழுப்பியிருக்கிறாங்க.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமாக இந்த கோவை மாநகரத்தினுடைய ஆணையரா இருக்கக்கூடிய காவலர் அவர் வந்து வெளியே வர்றார். சரவண சரவண சுந்தர் அப்படின்னு பேரு. அவர் வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அவர்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி என்னன்னா, ஏன் நாலு மணிக்கு போய் ரெஸ்கியூ பண்ணுங்க, உங்களுக்கு பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் தகவல் தெரிஞ்சுச்சுன்னா இவ்வளவு நேரம் ஏன் ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வியா மக்களாலும் கேட்கப்பட்டது. அதை பத்திரிகைக்காரங்களும் கேட்டாங்க. அப்படி கேட்கும் போது அவர் சொன்ன தகவல் தான் நமக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. என்னன்னா, போய் நாங்க தேட ஆரம்பிச்சிட்டோங்க, தகவல் கிடைச்ச உடனே நாங்க போயிட்டோம், அரை மணி நேரத்துல அந்த ஸ்பாட்டுக்கு நாங்க போயிட்டோம். ஏன்னா ஒரு மணி நேரம் ஆகும் கோவைக்கு போகிறதுக்கு, நள்ளிரவுனால அரை மணி நேரத்துல போயிருக்காங்க. கோவையில இருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு மணி நேரம் சாதாரணமாகும். ஆனா நள்ளிரவு அப்படின்றதுனால சருன்னு போயிருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துல நாங்க அந்த இடத்துக்கு போயிட்டோம். அந்த இடத்துக்கு போயிருக்கோம். பத்தே முக்காலுக்கு தான் ஒரு பெட்ரோல் இரவு ரோந்து வாகனம் இருக்கு இல்லையா, அது விசில் அடிச்சுக்கிட்டே போயிட்டு இங்க இங்கன்னு போயிட்டு வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இது நடந்து போச்சு. அப்பதான் அது கிராஸ் பண்ணி போயிருக்கு. இவனுங்க வண்டியை திருடிட்டு வந்திருக்கிறானுங்க. ஏன் லேட் ஆச்சு அப்படின்னா, அந்த சின்ன சின்ன போதாருக்கு தான் அம்பட்டையும் தேடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறை. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டிச்சுவர் இருக்கு. அந்த குட்டிச்சுவருக்கு பின்னாடிதான் இந்த பிள்ளைய ரேப் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு சுயநினைவு வந்துருச்சு. ஆடை இல்லாதனால வெளியே போக அச்சம், இந்நேரம் போய் யார்ட்டையாவது மாட்டிக்க கூடாதுன்ற பயம். அந்த பொண்ணு அந்த சோத்துக்கு பின்னாடியே ஒளிஞ்சிருக்கிறாங்க. இப்படி தேடுற சத்தம் கேட்ட பிறகு அந்த பொண்ணே வெளியே வர்றாங்க. தேடுற சத்தம் கேட்ட பிறகு அந்த பொண்ணு வெளியே வந்து காவலர்கிட்ட உதவி கேட்கும்போது ஓடி போய் அந்த பொண்ணை காப்பாத்தி அவங்களுக்கு ஆடை கொடுத்து ஒரு தனியார் மருத்துவமனையில அந்த பொண்ணை சேர்க்கிறாங்க. இந்த தேடுதல்ல இந்த புதரு பொட்டை இதவா தேடிட்டு இருக்காங்க, முள்ளு கில்லு அதவா தேடி தெரிஞ்சிருக்கிறாங்க. கடைசியில தான் பார்த்தா அங்க ஒரு குட்டிச்சோவர் இருக்கிறது இருட்டுல தெரியல அவங்களுக்கு. அப்புறம் தான் போய் அந்த குட்டிச்சோரை தேடும் போது இந்த பொண்ணு வெளியே வராங்க. அப்புறம் இவங்களை காப்பாத்தி இது பண்றாங்க, அதனால லேட்டா அப்படின்னு. இன்னொன்னு, காவல்துறை ஆணையர் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னார். நம்ம பல உடனடியா ஒரு உதவி அப்படின்னா, ஒருவேளை உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாத இடத்துல நீங்க சிக்கிட்டீங்க, உதவி செய்ய முடியாத இடத்துல ஒரு இக்கட்ல மாட்டிட்டீங்க அப்படின்னா, உங்க செல்போன்ல பெண்கள் எல்லாரும் காவலர் ஆப்ப நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நேரம் ஒரு எவனோ ஒருத்தன் வழிப்பறிக்காரங்கிட்ட மாட்டிட்டீங்க, உங்களுக்கு உயிர் போகிற ஒரு சூழல் வந்து போச்சு, அப்ப உங்களை பாதுகாக்கணும். அப்ப நீங்க இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பீங்க. குறைந்தபட்சம் செல்போன்ல இந்த ஆப் இருந்துச்சுன்னா உங்களால ஒரு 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 நிமிஷம் பயன்படுத்த உள்ள போய் அந்த ஆப்குள்ள போய் ஒரு பட்டன் அமுக்குனா போதும், தகவல் ஆட்டோமேட்டிக்கா போகும். நீங்க எதுவுமே பேச தேவையில்லை. காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு போயிரும். அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு போன போயிடுச்சுன்னா அவங்களே உங்க இடம் கடை எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் உடனடியா அவங்களுக்கு தகவல் கொடுத்து உடனே அங்க வர வச்சிருவாங்க. அதை ஒருங்கிணைக்கிற வேலையை கண்ட்ரோ கட்டுப்பாட்டு துறையே வந்து உங்களுக்கு பார்த்து கொடுத்துரும். அதனால இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு உள்ள போய் ஆப்பை தட்டி அதுல ஒரு பட்டனை தட்டுறது டைம் இல்லையா, மூணு முறை உங்க போனை அப்படி ஷேக் பண்ணீங்கன்னா, மூணு முறை உங்க போனை ஷேக் பண்ணீங்கன்னா உடனடியாக அதே மாதிரியான தகவல் அங்க காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு போகும். அங்க இருந்து உடனடியாக பக்கத்துல இருக்கிற காவல்துறை, பக்கத்துல இருக்கிற காவல் நிலையம், அங்க பெட்ரோல்ல போயிட்டு இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் பிடிச்சி கட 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 ஒருங்கிணைச்சு பத்து நிமிஷத்துல அந்த இடத்துல வர்ற மாதிரியான வேலைகளை செய்து விடுவார்கள். நூறை விட இந்த காவலன் ஆப்பு இன்னும் பயங்கரமா ஒர்க் பண்ணும் அப்படின்னு இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த ஒரு ஆப்.
இதை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சாரு. இது ரொம்ப நல்லதா இருக்கு. ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஆபத்துல மாட்டிக்கிட்டா இந்த ஆப் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும், நீங்க அதை செய்யுங்க. இதெல்லாம் தாண்டி பயங்கரமான போராட்டங்கள்லாம் நடந்தது. தவெக போராட்டம் நடத்தியிருக்கு கோவை கோயம்புத்தூர்ல. அதிமுக bjp எல்லாரும் போராட்டம் நேத்தே நடத்துனாங்க, இன்னைக்கு தவெக நடத்தியிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, வளர்மதி அம்மா இருக்காங்க இல்லையா அதிமுக, அவருங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகளா அப்படின்னு புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இவங்க எப்படி கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நம்ம ஏற்கனவே பல்கலைக்கழக மாணவி, அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்குல பார்த்துட்டோம். புதுசா ஒன்ன கிரியேட் பண்ணுவாங்க, புதுசா ஒன்ன கிரியேட் பண்ணி திசை திருப்புகிற அயோக்கியத்தனமான வேலையை பார்ப்பாங்க. இந்த அம்மா வளர்மதி அம்மாலாம் எனக்கு தெரிஞ்சு எந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகளுக்கும் முன்னாடி வந்து போராடினதே இல்லை. கட்சி எங்கேயாவது மொத்தமா போய் நின்று ஹாய் பூய் அப்படின்னு அங்க போய் நிப்பாங்க இந்த அம்மா. இவங்க என்ன சொல்றாங்க, பிடிபட்டவர்கள் உண்மையானவர்களான்னு கேள்வி. ஒருத்தன் முந்நூறு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து முந்நூறு வேலையை பார்த்து ஒரு மூணு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துக்கு வெரி சிம்பிளா ஒரு கேள்வி விழும், நீங்க என்ன ஆதாரத்துல புடிச்சீங்க? அப்ப டவர்ல இருந்து எடுத்த அந்தந்த நம்பர்ஸ் எல்லாம் இருந்து அந்த டாக்குமெண்ட் கொடுக்கணும். சிசிடிவில இவங்க தெரிகிற இவங்க வண்டி போற அந்த காட்சிகளை எல்லாம் கொடுக்கணும். இதன் அடிப்படையில தான் நாங்க எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணோம்னு கொடுக்கணும். ஏன்னா நீதிமன்றம் என்ன அப்படி கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்குமா? ஆனா பாஜக கையில இருந்தா உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எல்லாரும் இருக்க மாட்டாங்களா? ஒருத்தரா நல்லவங்க இருக்க மாட்டாங்களா? இந்த வழக்கையே திசை திருக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை அதிமுக செஞ்சிட்டு இருக்கு. அது அவங்களுக்கு நல்லது இல்ல. ஏற்கனவே சேராத ஒரு கூட்டத்தோட சேர்ந்து நாசமா போயிட்டாங்க. வாயை தெளிவா வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா அதுக்கான நடவடிக்கைகளை போராட்டங்களை முன்னெடுக்கிறது வேற, திசை திருப்புறது வேற. நீங்க பண்றது அயோக்கியத்தனம். அதுல நம்ம அண்ணன் தான் வந்துருவாரே, பிரச்சனைனா ஓடி ஒளிஞ்சிருவாரு. எதிர்கட்சியா ஆளுங்கட்சிகள் யாராவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து வசனம் பேசுவார். வீர வசனம் தான், சாதாரணமா நாங்க பேசுறதே கிடையாது. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்கயா என்னையா அப்படின்னா கையை தட்டி விட்டுட்டு பிளைட்ல ஏறி வீட்டுக்குள்ள போய் படுத்தவர் தான் ஒரு மாசம் கழிச்சு தான் மூஞ்சியே வெளியே தெரிஞ்சுச்சு. மூணாவது நாள்ல சோகமா இருக்கிற மாதிரி நடிப்பு போட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத ஒரு கும்பல் தான் இந்த தற்குறி கும்பல். எனக்கு என்னன்னா, நீ யோகியனா இருந்தா, யாரு அண்ணன் ரொம்ப யோகியனா இருந்தா உங்க தலைமை கழகத்துல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகம், அங்கேயே ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடக்குது, பாலியல் சூரண்டல் நடக்குது. அந்த பொண்ணை காப்பாத்த முடியல, அதுக்கு நீதி கொடுக்க முடியல, அதன் மீது விசாரணை நடத்த முடியல. உடனே கைப்பட கடிதம் எழுதி நான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டுனீங்கன்னா நாங்க நம்புறதுக்கு முட்டாள்கள் இல்ல. உன் வளாகத்துல உன் கட்சி பெண்ணு உங்க கட்சி ஆளுகளால பாலியல் வள பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அதன் முத நீ தட்டி கேளியா?
பெரிய ஆளா வந்து உட்காந்து யோகிய மாதிரி பேசுறது, இந்த டயலாக் அடிக்கிறோம் தமிழ்நாட்டுல விடுங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, தப்பு நடக்காம நூறு சதவீதம் எந்த நாட்டிலையும் தடுக்க முடியாது. ஆனா தப்பு நடக்காம குறைக்க முடியும், தப்ப குறைக்க முடியும். அந்த குறைக்கக்கூடிய வேலையில யாராவது ஈடுபட்டா அதை உடைச்சு காலி பண்ணிட்டு நான் யோக்கியமா அப்படின்னு தன்னை காட்டிக்கிற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சீனே கிடையாது விஜய்க்கு. மூணு கேள்வி கேட்டிருக்காரு. சட்ட ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? எப்பொழுது விழித்தெளிவார்? யாரு? ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் எப்போது விழித்தெழுவார் அப்படின்னு கேட்டிருக்காப்ல. எனக்கு என்னன்னா, சட்ட ஒழுங்கு எங்கே அப்படின்னு கேட்கிறேல, முதல்ல திறந்து கண்ணை திறந்துட்டு போய் பக்கத்து ஊர்ல பக்கத்து மாநிலங்கள்லாம் ஒரு சுத்து சுத்திட்டு வா. உன்ட்ட இல்லாத காசா நீ தான் கோடிக்கணக்கில் பார்த்திருக்கல, சட் பார்த்துட்டு வா. சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக அத்தனை அடிப்படை நடவடிக்கைகளை நம்ம மேற்கொண்டுகிட்டே இருக்கிறோம். இல்லை, நீங்க உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடங்கள்ல சாதி ரீதியான பிரச்சனை வந்த உடனே தோழர் சந்துரு அவர்கள் தலைமையில உடனடியாக ஒரு கமிட்டி ஆரம்பிச்சு ஒரு ஒன் மேன் கமிஷனை அமைச்சு அது கொடுக்கிற பரிந்துரைகளை செயல்படுத்தலாம்னா இந்த மொத்த கும்பலும் சேர்ந்து அதெல்லாம் செயல்படுத்தக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி அதை கேட்கறதுக்கு வக்கே கிடையாது இந்த ஆளுக்கு. பெண்களுக்கு பாதிப்பு வந்த பிறகு இதே யூனிவர்சிட்டி மாணவி, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பிரச்சனை வந்த பிறகு அத்தனை சட்ட திருத்தையும் கொண்டு வராங்க, அத்தனையும் திருத்துறாங்க. ஃபாலோ பண்ணா தப்பு, பார்த்தா தப்பு, நீ மெசேஜ் அனுப்புனா தப்பு, தேவையில்லாம இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது, ஆயிரத்தி எட்டு நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், நீங்க போய் பாருங்க. நீங்க இது ஒரு அரசு செய்துன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி மாதிரி மாதிரி நான் பாட்டு கண்டுக்காம டிவியை பார்த்தேன் அது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா என்ன பண்ணிடுவோம்? ஒண்ணும் பண்ண மாட்டோம், ரோட்ல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா இறங்கி ஒரு அரசு குற்றத்தை முத ஏத்துக்குது, ரெண்டாவது அது நடக்காம தடுக்கிறதுக்கு வேற என்ன வழின்னு தேடுது. இந்த இடத்துலதான் ஒரு அரசு நம்ம ஆதரிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ஒருவேளை ஸ்டாலின் இதை கண்டுக்காம நானும் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாதான் மொதால போய் பறிக்கிற ஆள் நானா தான் இருப்பேன். ஆனா இருபத்தி நாலு மணி நேரத்துல குற்றவாளிகள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல அவன் மேல குண்டா போடப்பட்டிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல காவல்துறை கட கட கடன்னு வேலையில இறங்கி செஞ்சு முடிச்சிருக்காங்க. உடனடியா ஒரு மாசத்துல அறிக்கையை நாங்க கொடுத்துருவோம்னு இருக்கிறாங்க. எவ்வளவு விரைவாக அந்த ஆளுக்கு தண்டனை பெற்றுத்தர முடியுமோ, எவ்வளவு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர முடியுமோ தண்டனை பெற்றுத் தருவோம் இருக்காங்க. அப்ப செய்யவே செய்யாத ஆளும் உனக்கு ஒண்ணு, பிரச்சனையில தப்பிச்சு வீட்டுக்குள்ள ஓடி ஒளியிறவனும் ஒண்ணு. ஒரு ஆள் உட்கார்ந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து ஏதாவது செஞ்சு சரி பண்ண முடியுமா, இதை குறைக்க முடியுமா, இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா நீங்க அவங்கள மட்டையை கட்டுவீங்க. என்ன நியாயங்க, என்ன நியாயம்? எனக்கு தெரிஞ்சு நான் கலைஞர் ஆட்சியும் பார்த்திருக்கேன், ஜெயலலிதா ஆட்சியும் பார்த்திருக்கேன், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியும் பார்த்திருக்கேன். நான் பார்த்திருக்கேன் மூன்று ஆட்சியும் நான் தொடர்ந்து பார்த்திருக்கேன். பத்தொன்பது வயசுல இருந்து அரசியல் இருக்கேன். அரசியலாவே இந்த மூன்று ஆட்சியும் பார்த்திருக்கேன். மூன்று ஆட்சியும் நான் விமர்சனமும் வச்சிருக்கேன், போராட்டமும் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்த அந்த தீர்வை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிற ஒரு வேலையை ஒரு அரசு செய்யுதுன்னா ஸ்டாலின் அரசு செய்யுது. அப்ப செய்யறாங்கன்னா அதை இன்னும் நம்ம வலிமையா முன்னெடுத்து அதை சரி பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு போக்கணும். சரிங்க, அடுத்து என்ன செய்வோம்? இந்த பிள்ளைங்களை பாதுகாப்புக்கு என்ன பண்ணுவோம்?
இதெல்லாம் பண்ணலாமா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குமா, இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம அதை நகர்த்தி குறைக்கணும் குற்றத்தை. அரசியல் பண்ணிக்கிட்டு ஓரமா நின்றுட்டு வசனம் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்லாம் பேசக்கூடாது. முதல்ல நீ யோக்கியம் தானே, உன் தங்கச்சி ஒருத்தி உங்க தலைமை அலுவலகத்துல பாலியல் சுரண்டலுக்கு ஆளானாங்கல்ல, அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி கொடு, அப்புறம் வெளியே வந்து பேசு.